நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல தான் இந்த வாரம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு பட்ஜெட் ஒரு சூப்பர் பட்ஜெட்னே சொல்லுவேன். ஸ்விஃப்ட்ல நம்ம டாப் மாடல் எடுக்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஒரு வண்டி சும்மா ஜம்முன்னு வேணும், வேலையே வரக்கூடாது, லேட்டஸ்ட் மாடலாக வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கு. ஃபேமிலி யூஸ்க்கான ஒரு சூப்பரான கார் சாண்ட்ரோ வேணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கவங்க இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல தான் இந்த வாரம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஹோண்டா மொபிலியோ டீசல் வண்டி வந்து அவைலபிள் வந்திருக்கு. ரெனால்ட் ட்ரைபர் செவன் சீட்டில் ஒரு ரெண்டு வண்டி வந்து பார்க்க போகிறோம். நிசான் சன்னில எக்ஸல் வேரியன்ட் வந்து வந்திருக்கு. அண்ட் ஸ்விஃப்ட் டீசல் வண்டி வந்திருக்கு. இட்டியாஸ் டீசல் வண்டி அவைலபிளாக வந்திருக்கு. அண்ட் ஹியூண்டா இயான் வந்திருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குவிட்டு நிறைய பேர் கேட்குற ஒரு கம்பேக்டான குவிட் ஒன்று அவைலபிளாக இருக்குது. சாண்ட்ரோ வந்திருக்கு. அப்புறம் ஃபோர்ட் ஃபிகோ. ஸோ இந்த மாதிரி எல்லா வண்டியை பற்றி தான் நம்ம வந்து செப்பரேட்டாக ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. All over Tamil Nadu finance facility வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இன்னைக்கு பட்ஜெட் எல்லாமே மேக்ஸிமம் கம்மியாக தான் வந்துருக்குன்னு சொல்லியிருக்காப்ல. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. எல்லா வண்டியும் செப்பரேட்டா உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து வீடியோல வந்து கிடைச்சிரும். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல இப்போ நம்ம பார்த்துருக்கிற வண்டி ஹியூண்டா இயான் தான் வந்து பார்க்க போறோம். மேக்னா வேரியன்ட். வண்டியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர்ல சும்மா ஜம்முன்னு இருக்கு. வண்டியினுடைய நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் வந்து போட்டாச்சு. A C, power steering, power window, air bag எல்லாமே வந்து வந்துருது. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டர்லாம் நல்லா இருக்கும். சீட் கவர்ஸ்லாம் சூப்பரா இருக்கும். சிங்கிள் ஏர் பேக் வந்துருது. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இன்பில்டாவே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே வண்டியில வந்து கிடக்கு. இன்டீரியர்லாம் அவ்வளோ அருமையா இருக்கும். பேக்ல ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் மட்டும் கேட்கறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி டொயோட்டோ இட்டியாஸ் தான் பார்க்க போறோம். இட்டியாஸ்ல லிவா வேரியன்ட். வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கடைசி பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டீசல் வண்டி, முக்கியமா மைலேஜ் நல்லா கிடைக்கும். அண்ட் ஸ்விஃப்ட் எடுக்கணும் அப்படின்னு நண்பர்கள் கண்டிப்பா இந்த வண்டி ட்ரை பண்ணலாம். ஸோ இது மைலேஜ் வைஸா இருக்கட்டும், இன்ஜின் வைஸா இருக்கட்டும், இன்னுமே அதுல இருந்து ரொம்ப பெஸ்ட்டா இருக்கக்கூடிய வண்டி. ரியர்ல உங்களுக்கு ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துருது. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. அவுட்லுக்லாம் சூப்பரா இருக்கும். ரிமோட் கீ வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் தரமா இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கும். அதுவும் லோக்கல் நம்பர்ல இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்துக்காக உங்களுக்கு extra touch screen music system, nine இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் இருக்கு. ஏசிலாம் பக்கா சில்னஸ் கண்டிஷன்ல இருக்கு. டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும்.
உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க, எக்ஸ்டீரியர் அதை விட சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. இன்னைக்கு நீங்கள் ஸ்விஃப்ட் எடுக்க போனீங்கனாலே அவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு மேலே கேட்பாங்க. அதை விட ஒரு பக்காவான கண்டிஷனில் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. கிலோமீட்டர் காமிக்க மறந்துட்டேன், இப்போதான் பார்த்தீங்க தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு பட்ஜெட் ஒரு சூப்பர் பட்ஜெட்னே சொல்லுவேன். ஸ்விஃப்ட்டை கம்பேர் பண்ணும்போது ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த வண்டியை வந்து கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்தால் கம்மி பண்ணி வந்து பேசுவீங்களா. அது லோக்கல் நம்பர், வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸே இல்லை. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கலாம். ஒரு டீசல் வண்டி ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு உள்ள ஒரு நல்ல வண்டியா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல ஒரு கிரீன் கலர்ல வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் நல்லாவே வந்திருக்குங்க. நீங்க வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அந்த போல நல்ல குவாலிட்டியாகவே வந்திருக்கும். A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துடும். ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன், நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. அப்படி பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில் அடக்கு. இந்த வண்டிக்கு ரேட்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் மட்டும் தான் கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கூட கிடையாது, ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல பேசி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல பார்க்கக்கூடிய வண்டி ஒரு ஃபேமிலி யூஸ்க்கான ஒரு சூப்பரான கார். எங்க வேணா பார்க்கிங் ஃபெசிலிட்டி கம்மியா இருக்கிற இடத்துல இருக்கட்டும், அது மாதிரி யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான வண்டி. அண்ட் சிட்டி டிராபிக்ல எல்லாம் யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு தெளிவான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. முக்கியமா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன்லாம் அவ்வளோ தெளிவா இருக்கும். ஆர்எக்ஸ் இ வேரியன்ட். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், ஆர்எக்ஸ்இ பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ தான் வந்து இருக்கு இருக்கும். இதுல பவர் விண்டோ வராது. பட் ஆனால் இதுல உங்களுக்கு பவர் விண்டோவும் போட்டாச்சு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். சீட் கவர்ஸ்லாம் ஜம்முன்னு இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பாக நேரில் வந்து இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி நிறைய பேர் வந்து ஸ்விஃப்ட் எடுக்கணும்னு ஐடியா இருக்கும். ஸ்விஃப்ட்ல நம்ம டாப் மாடல் எடுக்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா Z D I plus top end model, diesel வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பக்கா பதினெட்டு, லோக்கல் நம்பரு. சைடுலேயே இண்டிகேஷன்ல மிரர் எல்லாமே, மிரர்லேயே உங்களுக்கு இண்டிகேஷனான லைட்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். நாலு டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல இருக்கு. அலாய்வில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ரியர் வைப்பர் வந்துடும், டிஃபாகர் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கீ வந்து ஸ்மார்ட் கீ வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இன்டீரியர்லாம் பாருங்க, ரொம்பவுமே நல்லா இருக்கும். பேக் சைட்லாம் பாருங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டச் ஸ்க்ரீன்ல வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்க, எல்லாமே லெதர்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக காமிச்சிருங்க. அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து ஏ டு செட் பக்கா ஒர்க்கிங் தான். வண்டிக்கான இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸும் கரெக்டாக தான் இருக்குது. அண்ட் அந்த அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டருமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்குது. ஏசி இப்போ பட்டன் ஆன் போது ஏசியே வந்து ஒர்க் ஆயிடுச்சுங்க. ஏசி அவ்வளோ சில்னஸாக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நீங்கள் ஃபைனான்ஸ் போறீங்க அப்படின்னா ஆறு லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே வாங்கி தந்துருவாங்க. அண்ட் லோக்கல் நம்பர் மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஃபைனான்ஸும் இருக்கனால நீங்கள் சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலும் இந்த வண்டியை எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ, ரொம்ப ரொம்ப பக்கா தெளிவாக ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஆனால் லுக்காக இருக்கட்டும், இன்ஜின் கண்டிஷனாக இருக்கட்டும், எல்லாமே பக்கா தெளிவாக இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்துருக்கும். அவுட்லுக் சூப்பராக இருக்கும். அதை விட இன்டீரியரும் நல்லா இருக்கும். A C, power steering, power window வந்துடும். சாண்ட்ரோ வேணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கவங்க இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துருது. பேக் சைட் பாருங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கும். கிலோமீட்டர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அறுபத்தி எட்டாயிரம் வந்து ஓடி இருக்கு. இந்த வண்டியில இன்சூரன்ஸும் கரண்டாக தான் இருக்கு. ஏசி எல்லாமே சூப்பரான ஒர்க்கிங்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி ஒரு டீசல்ல ஒரு ஷிடன் டைப்ல மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டி கேட்டீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். நிசான் சன்னில எக்ஸல் வேரியண்ட். வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் பக்கம் வந்திருக்கும். A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துடும். அவுட்லுக்லாம் நல்லா இருக்கும். டிக்கி ஸ்பேஸ் நல்லா வந்துடும். லென்த்தியான வண்டி. உங்களுக்கு டிசைரை கம்பேர் பண்ணும்போது லக்ஸரி உள்ள லக்ஸரியா இருக்கும். நீங்கள் டிசைர் ஓட்டியிருப்பீங்க. டிசைரை விட பார்த்தீங்கன்னா இதோட சஸ்பென்சர் குவாலிட்டியாக இருக்கட்டும், இன்டீரியராக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். சீட் கவர்ஸ்லாம் பாருங்க. ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். உங்களுக்கு ஏர் பேக் வந்துருது, ரெண்டு ஏர் பேக் வந்துருது. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் உங்களுக்கு ஒரு டச் ஸ்க்ரீனில் ஒரு ஸ்மால் சிஸ்டம் போட்டுக்கிறாங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துருது. இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக பார்த்துடலாம். ஒரு லட்சம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வண்டியை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் அப்படிங்கிறதும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை இன்னும் கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி செவன் சீட்டரில் பெட்ரோல் வண்டியில எனக்கு மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வேணும், என் ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான ட்ரிப்பு, எந்த அதுவும் சம்மர் சீசனில் வெக்கேஷன் வெளியே போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வண்டி சும்மா ஜம்முன்னு வேணும், வேலையே வரக்கூடாது, லேட்டஸ்ட் மாடலாக வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ரெனால்ட்ல ட்ரைபர் ஆர்எக்ஸ் எல் வேரியண்ட்டு. வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியினுடைய டயர் பாயிண்ட் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க, அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா தெளிவாக இருக்கும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க, நல்லா நீட்னஸ் கண்டிஷனாகவே வந்திருக்கும். ஸோ நிறைய பேர் கேட்ட ட்ரைபர் பேக் சைடு லுக்கை பாருங்க, பேக்கில் இருந்து உள்ள இன்டீரியர் அஃபியரன்ஸை பாருங்க.
சைடில் கூட உங்களுக்கு வந்து ஏசி வந்து வந்துடும் அந்த வண்டியில். அது ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர் பாருங்க, உங்களுக்கு டபுள் ஏர் பேக் வந்துருது, இன்ஃபோடைன்மெண்ட் வந்துருது. அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அண்ட் ரீசி ஏசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து சைடில் பில்லர் சைடு வந்து ஏசி வந்து வந்துடும். ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து ரெண்டு பவர் விண்டோ வந்து வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டிக்கான ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். ஒரு ஹெச்பேக்கு நீங்கள் ஒரு ஸ்விஃப்ட்டு அந்த மாதிரிலாம் இட்டியாஸ் அந்த மாதிரி போகும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய ரேட்டுக்கு ஒரு செவன் சீட்டர் வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் விசிட் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரேட்டு அஞ்சு டு அஞ்சு ஐம்பது வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸும் வந்து பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி ஓட்டி பழகிறதுக்கு ஒரு வண்டி வேணும் அண்ட் ஃபேமிலி யூஸ்ட்டுக்கும் வச்சுக்கிற மாதிரி ஒரு வண்டி வேணும்னா இண்டிகா வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். அந்த இண்டிகாவோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், லோ பட்ஜெட்டில் தான் கொடுக்க போகிறாங்க. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நாலு டயருமே ஓரளவு குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. டாப் கேரியர் வந்துருது. இப்போதான் நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். எயிட் ஹண்ட்ரட்லாம் ஓட்டி பழகியாச்சு. கொஞ்சம் அப்டேட்டடாக ஒரு வண்டி வேணும்னா இந்த வண்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. வண்டி நல்லாவே இருந்திருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கும். இந்த வண்டியில் ஸ்டீரிங் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஏசி வந்துருது. அவுட்லுக்லாம் நல்லாவே இருக்குது. ஏசி பட் ஆனால் வந்து ஒர்க்கிங்கில் இல்லை. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஏழாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. எழுபத்தி ஏழாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுக்கு. நேரில் வந்தால் கண்டிப்பாக அந்த ரேட்டே குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். ஹோண்டா மொபிலியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். எர்டிகாலாக எடுக்கணும்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா ஆறரை லட்ச ரூபாய்க்கு மேலே கேட்பாங்க. ஆனால் இது ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் வந்து ஒரு செவன் சீட்டரை தேடுறவங்களுக்கு ஒரு சூப்பர் சாய்ஸ். அண்ட் மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு இது எப்படியும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு விடாதுங்க. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே இந்த வண்டியில் எடுக்க முடியும்னு சொல்லிருக்காங்க. அண்ட் இந்த வண்டி ஒரு V variant top end model. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துருது. ஸோ we வேரியண்ட்டுக்குனால உங்களுக்கு பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். ஸ்டீரிங்லேயே ஆடியோ கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்துருது. கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரிமோட் கீ வந்துருது. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமும் உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. பேக் சைட்லாம் பாருங்க, ஏசி வந்துடும், ரூஃப் ஏசி வந்துடும். ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்ல பாருங்க. வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா நல்லா நூ நீட் அண்ட் கிளீன் கண்டிஷன்ல இருக்கும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு செவன் சீட்டரில் மைலேஜ் நிறைய கிடைக்கிற வண்டி. அண்ட் இந்த வண்டியினுடைய சிசி பார்த்த பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து சிசி வந்து கூட. ஸோ அதனால உங்களுக்கு எல்லா பர்பஸ்க்குமே வந்து ஒரு சூப்பரான வண்டி. டிஎன் அறுபத்தொம்போது தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். ஃபைனான்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நாலு லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி மிஸ் பண்ணாமல் நேரில் விசிட் பண்ணி, அதுவும் இந்த கலர் ஒரு சூப்பரான கலர், வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டெல் டைப்ல ஒரு டீசல் கார் தேடுறவங்களுக்கு ஹோண்டா அமேஸ் டீசல் கார் இன்னைக்கு அவைலபிளாக வந்து எம்பி ஆட்டோ ஷோரூம்ல இருக்கு.
இதுவுமே மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் தாராளமாக எடுக்கக்கூடிய வண்டின்னு சொல்லலாம். அண்ட் சிடல் டைப்ல ஒரு சூப்பரான காரும் கூட. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் நல்லாவே வந்திருக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மொபிலியோ ஒன்று பார்த்தோம். ஸோ அது வந்து seven seater M P V category. And இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிடன் கேட்டகரியில் இந்த வண்டி வந்து அவைலபிளாக வந்திருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்கும். அண்ட் வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து லைவாக வந்து காமிக்கிறேன். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து வந்துருது. தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் தரமாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. இந்த மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் டாடா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜின் கொண்ட இந்த வண்டி வந்து அவைலபிளாக வந்திருக்கு நம்ம MPA ஆட்டோ ஷோரூம்ல. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் தூத்துக்குடி நம்பர்ல இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் நல்லாவே வந்திருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க நல்லாவே இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க நல்லா இருக்கும். பேக் சைட் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியர் சூப்பராகவே இருக்குங்க. விண்டோவை பொறுத்தளவுக்கு இது வந்து நார்மல் விண்டோ வரும். பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துடும். பேக் சைடு ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே எப்படி காமிங்க. ஃப்ரண்ட் சைடு வீலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃப்ரண்ட் சைடு வீலாம் நல்லா இருக்கும். பவர் விண்டோ மட்டும்தான் வராது. மற்றபடி வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். ரேட்டு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும் தான் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுக்கு இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கரெக்டாக MPA ஆட்டோ கன்சல்டிங் Contact நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது. லொக்கேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ் மேலே பார்த்தீங்க அப்படின்னா PAVOORCHATRAM அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு மேல்புறமாக ஷாப் வந்து லொக்கேட்டாக இருக்குது. லொக்கேஷன், Contact நம்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.